நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வாருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். வாருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் எசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காகவே இந்த உலகத்தில் வந்து பாடுபட்டு காயப்பட்டு நொறுக்கப்பட்டார் என்பதை சொல்கிற வசனம் தான் இது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்ததாம். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காகவே அவர் அந்த உலகத்துக்கு ஆண்டவர் பிதா வந்து குமாரனாக அனுப்பியிருக்கிறார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவர் பேரே சமாதான பிரபு. அவர் வந்து நமக்கு சமாதானத்தை கொடுக்க தான் என்ன வந்தாராம். சமாதானம் எப்போ இல்லாமல் போகுது அப்படின்னா, நம்ம பாவம் செய்யும்போது நமக்குள்ள சமாதானம் இருக்காது. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்தை நொறுக்கப்பட்டார். நம்ம மீறும்போது அவருக்கு பிரியம் இல்லாமல் சில காரியங்களை மீறி செய்வோம்ல, அப்போ வந்து அவர் காயப்படுதார். நம்முடைய அக்கிரமங்கள், அக்கிரமம்னா நம்ம செய்கிற அக்கிரமம் இல்லாத செயல்கள், அது அக்கிரமம். அந்த அக்கிரமத்தையும் அவர் என்ன செய்தார்னா நொறுக்கப்படுதார். நம்முடைய அக்கிரமத்துக்காக நொறுக்கப்படுதார், நம்முடைய மீறுதலுக்காக காயப்படுதார். அப்போ நம்ம மீறும்போது, அக்கிரமம் செய்யும்போது நமக்கு சமாதானம் இருக்காதுல்ல. அந்த சமாதானத்தை கொண்டு வருகிற ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஆக்கினைனா அவர் தான் செய்யணும், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணணும் அவர் தான், அவரால் தான் முடியும் அப்படிங்கிற ஒரு நியதியை பிதாவானவர் வச்சிருக்காரு. அதனால தான் அவர் இந்த உலகத்தில் வந்து நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காகவே இந்த பாடுகளெல்லாம் அவர் என்ன சார் ஏற்றுக்கொண்டார், காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார் அப்படின்னு பார்ப்போம். யாரெல்லாம் இதை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நோய்கள் எப்படி குணமாகுதான்? அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். தழும்பு, அவர் வந்து காயப்பட்டார்ல, அந்த காயத்தில் உள்ள தழும்புகளால் தான் நம்ம என்ன செய்கிறோம், குணமாகிறோம். அவருக்கு வந்து 5 காயங்கள் ஏற்றார் தன் உடலில். காலில் 2 காலையும் சேர்த்து வச்சுட்டு ஆணி அடித்தாங்க. கையில் 2 கையிலையும் ஆணி அடித்தாங்க. விழாவில் என்ன செய்தாங்க, குத்துனாங்க. இந்த 5 காயங்கள்னால வர தழும்புகள்னால தான் நம்ம என்ன செய்கிறோம், குணமாகிறோம் என்று சொல்லப்படுகிறது. தலையில் வந்து முள்முடி அழுத்தி வைக்கும்போது அங்கிருந்து வடிந்த ரத்தம், அதில் வந்த தழும்புகள், அந்த தழும்புகளால் நாம் குணமாகிறோம். இப்போ நமக்கு வரக்கூடிய வியாதிகள், பிரச்சனைகள், பாவங்கள், அக்கிரமங்கள், சமாதானத்தை கெடுக்கிற காரியங்கள் எல்லாம் அவருடைய தழும்புகள்லேருந்து நமக்கு என்ன செய்யுது, குணம் கிடைக்குதுன்னு பார்க்குறோம். அவருடைய ரத்தத்தினால் நமக்கு என்ன கிடைக்கி, பாவ மன்னிப்பு கிடைக்குது, சமாதானம் கிடைக்குது. அவருடைய தழும்புகளால் நமக்கு குணம் கிடைக்குது. இது எல்லாம் அவர் நமக்காக என்ன செய்கிற ஒரு பரிகாரம். நம்ம பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சில காரியங்களுக்கு பரிகாரம் பண்ணுவாங்க அந்த புறஜாதி மக்கள். ஆனால் நம்ம வந்து எந்த பரிகாரமும் என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. ஆண்டவர் தான் நமக்கு பரிகாரி. அவர் நமக்காக எல்லாவற்றையும் என்ன செய்தார், பரிகாரம் பண்ணிட்டார். நம்முடைய மீறுதலுக்காக காயப்பட்டுட்டார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டுட்டார். அவர் வந்து அவ்வளோ காயப்படுத்தினாங்க, அவ்வளோ நொறுக்குனாங்க. அவர் வந்து இந்த முந்தின இரவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அடி அடிப்பாங்க, அவரை முள்முடி சுட்டுவாங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நமக்காக, நம்முடைய சமாதானம் கெடுக்கிற அந்த காரியங்களை எடுத்து போட்டு சமாதானத்தை உண்டு பண்ணணும், என்னுடைய பிள்ளைகள் சமாதானமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆக்கினைன்னா அந்த பொறுப்பு அவர்கிட்ட வந்துடுச்சு. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுற பொறுப்பு அவருக்கு. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அந்த தழும்புகளால் குணமும் என்ன செய்து கிடைக்குது. இதை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாகவே விடுதலை உண்டு. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமம் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆக்கினை அப்படின்னு சொன்னால் பொறுப்பு அவருக்கு வந்துடுச்சு. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுற பொறுப்பு அவர் தான். நீ தான் பொறுப்பு அப்படின்னு பிதாவாகிய தேவன் குமாரனை அந்த உலகத்துக்கு அனுப்பிட்டார். நீ தான் என்னுடைய பிள்ளைகளை மீட்கணும். நான் உண்டாக்குன பிள்ளைகள் வழி தப்பி போயிட்டுருக்காங்க, பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள மீட்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு அனுப்பிட்டார். அதனால தான் இவர் நமக்காக என்ன செய்ய இத்தனை பாடுகளையும் பட்டு நம்மை மீட்டார். நம்மை மீட்டு அவருக்காக வாழ்வதற்காகவே நம்மை மீட்டு கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால் நாம் இன்னமும் நம்முடைய பாவத்தில் நிலைத்திருக்காமல் விட்டு விட்டு அவரை நோக்கி பார்ப்போம். அவர் நமக்கு ஒரு பெரிய சமாதானத்தை தராரு. அந்த சமாதானம் உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம். அதை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அவரை பற்றி கொள்ளுவோம். அவருடைய தழும்புகள் தான் நம்ம என்ன செய்து குணமாக்குது. அவருடைய தழும்புகளையும் நாம் என்ன செய்வோம், விசுவாசிப்போம். ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் எனக்கு குணம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நிச்சயமாகவே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். உன் மீறுதல்களுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்கள் காய் அவர் நொறுக்கப்பட்டார், உனக்காகவே அடிகள் பட்டார், உன்னை மீட்கவே தன்னை தாழ்த்தினார், உன்னை மீட்கவே தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்காக ஏற்பட்ட பாடுகளும் காயங்களும் நொறுக்கப்பட்டதையும் நாங்கள் நினைத்து மனம் வருந்துகிறோம்ப்பா. எங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குற பொறுப்பு உங்களை சார்ந்தது. அதனால் எங்களுக்காக உழையும் பட்டீங்கப்பா. உங்களுடைய தழும்புகள் தான் எங்களை குணமாக.